திருமணத்திற்கு வரன் தேடி வந்த உங்களுக்கு இந்து மேட்ரிமோனி சார்பாக வாழ்த்துக்கள். இந்த சேனலில் பதிவிடப்படும் அனைத்து வரன்களும் இலவசமானவையே. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை ஆல் நோட்டிஃபிகேஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடப்படும் அனைத்து வரன்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வரனை பார்க்கலாம். இவங்க பேர் இந்திரா, வயசு முப்பத்தி ரெண்டு, உயரம் நூற்றி அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், ராசி மேஷம், நட்சத்திரம் அசுவினி, சாதி இந்தில் நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. வேலை தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. சம்பளம் மாதம் அறுபதாயிரம் வாங்கிட்டு இருக்காங்களாம். இவங்க கூட பிறந்தவங்க மொத்தம் ரெண்டு பேர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தம்பியும் ஒரு அக்காவும் இருக்குதா சொல்கிறாங்க. இவங்க திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவங்கம்மா. ஆனால் இப்போ வேலை பார்க்கறது பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு பார்த்துட்ருக்காங்க. இவங்க கடந்த கால வாழ்க்கையை பற்றி சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டாங்கம்மா. ஆனால் இவங்க லைஃப் நல்லபடியாக போயிட்டு இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை பிரிஞ்சுட்டாங்களாம். இப்போ ரெண்டாம் திருமணத்துக்கு பார்த்துட்ருக்காங்க. இவங்க வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இவங்களை ஈக்குவலாக இருக்கணும், அதிகபட்சம் ஆறு வயசு வித்தியாசம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு பெண் குழந்தை இருக்கிறதா சொல்கிறாங்க. இவங்க எதிர்பார்ப்பு என்னென்னா வரக்கூடிய மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், ஒரு சொந்த வீடு இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஓகே சொல்லியிருக்காங்க. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத நல்ல குணமான மாப்பிள்ளையை கடைசி வரைக்கும் கேர் எடுத்து கூட வந்து பார்த்துக்கிற நல்ல கணவராக வேணுமா எதிர்பார்க்குறாங்க. இந்த பெண்ணோட வசதின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாம்மா. இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ரைஸ் மில் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் விவசாய நிலம் வச்சு விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. நெல் அரைக்கிற மிஷின் எல்லாமே வச்சு பண்ணிட்டு இருக்குதான்னு சொல்கிறாங்கம்மா. மொத்த வியாபாரம் அரிசி வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்குதா சொல்கிறாங்க. இவங்களுக்கு ரெண்டு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அதெல்லாம் விவசாய நிலம் இருக்குது, அதெல்லாம் வீட்டு மனைகள் இருக்குது, பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு நாற்பத்தஞ்சு பவுன் நகை சேர்த்து வச்சுக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பெண்ணோட நலம் கருதி முகத்தை மறைச்சி போட்டிருக்கோம். இந்த வரன் பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்தை கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வரனை பார்க்கலாம். எங்கள் பேர் பிந்து, வயசு முப்பத்தஞ்சு, உயரம் நூற்றி அறுபத்தெட்டு சென்டிமீட்டர், ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம் ரெண்டாம் பாதம் சொல்லியிருக்காங்க. சாதி இந்துல செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்க. தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. சம்பளம் பிடிப்பெல்லாம் போக கையில் ஐம்பத்தஞ்சாயிரம் வாங்குறதாகவும் சொல்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்க மொத்தம் நாலு பேருன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஒர்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சென்னையில் தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா. இவங்க திருமண நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாம் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க கடந்த கால வாழ்க்கை சரியாக போகலாம்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்களா. அஞ்சு வருஷமாக தனிமையில் தான் இருக்காங்களா. இப்போ இவங்க துணைக்காகவும் பாதுகாப்பாக தான் வரன் பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைகள் எல்லாம் சொல்கிறாங்க. இவங்க வயது வரும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அஞ்சு வயசு வித்தியாசம் இருக்கலாம்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்க எதிர்பார்ப்பு என்னென்னா வரக்கூடிய மாப்பிள்ளை நல்ல குணமான மாப்பிள்ளை இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஜாதியும் ஜாதகமும் தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கம்மா. குடும்பம் நடத்தக்கூடிய வருமானம் எதிர்பார்க்குறாங்க. கடைசி வரைக்கும் கூட இருந்து நல்லபடியாக பார்த்துக்கணும், எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறாங்க. மற்றபடி இவங்களும் நல்லபடியாக பார்த்துப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெண்ணோட வசதியும் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாம்மா. இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆகியிருக்காங்க. அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க கல்யாணம் ஆகி தனித்தனியாக செட்டில் ஆகிட்டாங்கம்மா. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பவுன் நகை சேர்த்து வச்சுதான் சொல்கிறாங்க. இவங்களும் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாதம் ஐம்பத்தஞ்சாயிரம் சம்பளமும் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த பெண்ணோட நலன் கருதி முகத்தை மறைச்சி போட்டிருக்கோம். இந்த வாரம் பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்தை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. பெண் வீட்டார் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல வரங்கள் சேனலில் இருக்குது, உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.